இதுக்குதான் இப்படி பேசுவீங்க.
இதோ இதுவரையில வினீத் அவர்கள் பெண் வேடமானது அமைத்தது கிடையாது, போட்டது கிடையாது.
ஆஹா. ஆமா.
இன்னைக்கு தான் முதல் முறையாக வினீத் அவர்கள் பொன் வேஷமானது போட்டு, அது நான் தான் கட்டாயப்படுத்தி போட சொன்னேன்.
ஆஹா. ஆஹா. அப்படியா?
ஆமா ஆமா.
ஆ.
தம்பி நீ போன பெண் வேஷம் போட்டால் உனக்கு நல்லா இருக்கும் இல்லை, நீ போடலாம் இல்லை அப்படின்னு. எங்க வாத்தியார் எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை, இன்னைக்கு போட்டு பாரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஒரு பெண் வேஷத்தை கொடுத்து நாங்கள் போட்டோம்.
ஆஹா. ஆஹா.
வேஷமெல்லாம் நல்லா இருக்குது இல்லை?
அருமை அருமை, சூப்பர்.
அது அனுபவசாலி கூட அந்த மாதிரி செய்ய முடியாது. அனுபவம் இல்லாமல் படிக்க புதுசாக வேடம் போட்டு வந்து அவங்கெல்லாம் நடுங்குவாங்க, பேச உளருவாங்க, சொல்ல முடியாமல் படிக்க தவிப்பாங்க, ஒண்ணுமே சரியா இருக்காது. ஆனா இந்த பையன் புதுசு புதுசா வந்து இப்படி ஒரு வித்தியாசமா எங்ககிட்ட ஆடினாங்கன்னா எங்க மனசுல என்ன தெரியும் தெரியும் தெரியுமா?
ஆஹா.
ஆளுங்க இல்லாத நாளைக்கு ஒரு நாளைக்கு இந்த பையனை கூட்டிட்டு வரலாமா அப்படிங்கிற நோக்கம் எங்க மனசுல எப்பவே பட்டுருச்சு.
அப்படிங்களா? ஏன்னா வேஷம் போட்டு விட்டது நானு.
இது உனக்கு ஒரு பெருமையா? எப்பா சாமி,
அதனால அதனால அன்பு கொண்ட நம்ம
வேஷம் போட்ட ராசிங்க அது. ஆஹா.
அது வேணா உண்மைதான்.
வினோத் அவர்களுக்காக வேண்டி நீங்க எல்லாம் ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் எல்லாம் இப்படி வாரி வழங்கியிருக்கிறீங்க.
ஆ.
பணம் பணம் என்று பார்க்காமல் அன்பளிப்பாக வாரி வழங்கிய உங்க எல்லாத்துக்கும் நமது வினீத் அவருடைய சார்பாக, எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம்.
ஆஹா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ, மகா அம்மா தாயே, உங்களை
ஆ.
மழை வேற வருது.
பார்த்தால் பூலோகத்த பெண்களை போல் எனக்கு தெரியவில்லை.
ஆஹா. ஆமா.
ஏதோ தெய்வலோகத்தில் இருந்து நூழை போட்டு இறங்குவதை போல் எனக்கு தெரிகிறது. நீங்க எல்லாம் யாரம்மா?
சந்தேகமே வேண்டாம், நாங்கள் தெய்வ கன்னிகள் தான்.
அப்படியா?
ஆமா.
தாயே, வந்தது சந்தோஷம்.
ஆமா, நீ யாரம்மா? உன் பெயர் என்ன?
என்னுடைய பெயர் மருத்தாவதி, மிருகண்டையனுடைய மனைவி.
அப்படியா? ஆஹா,
பூலோக
நான் இங்குதான் வசித்து வருகிறேன்.
பூலோகத்து பெண்ணா தாங்களா?
ஆமாம்மா, ஆமா.
அக்கா, இவளை பார்த்தால் பூலோகத்து பெண் போலவா தெரிகிறது.
என்னடி? இல்லையே,
நம்முடைய வானலோகத்தில் கூட இப்படிப்பட்ட பேரழகு படைத்தவர் யாருமே கிடையாது.
எவ்வளோ அரிசி பட்டை ஆயிரம் ரூபாயா இருக்கா?
அதானே.
எப்படி இது
ஆமா,
எவ்வளோ?
போன்ற பேரழகு?
ஆயிரம் ரூபாயா?
ஒரு அழகிய மங்கை யாருமே தெய்வலோகத்தில் கிடையாது.
அது எங்க
ஆமாண்டி.
ஆனா இவ பூலோகத்து பெண்ணுன்னு சொல்றாளே,
சரணே?
ஆஹா.
அதானே. சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
நாமளே இந்த கதியில் இருக்கிறோம், நம்மளை விட நல்லா இருக்கிறார்.